காமிகாகமம் அப்படிங்கிற சைவ ஆகமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். குறிப்பாக அதில் 6 ஆடல் மகளிரை பற்றி குறிப்புகள் இருக்குது. முதல்ல ருத்ர கணிகை அப்படிங்கிற ஒரு பேர், அப்புறம் ருத்ர கன்னிகை அப்படிங்கிற ரெண்டாவது பேர், மூன்றாவதாக ருத்ரதாசி, நான்காவதாக ராஜகணிகை, ஐந்தாவதாக கிராம கன்னிகை, ஆறாவதாக கிராமதாசி அல்லது தாசி அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய ஆடல் மகளிர். இவங்களோட பணி கோயிலில் என்ன அப்படிங்கிறத பற்றியும், இவர்கள் மூலமாக பிறந்தவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய ஆலயங்களில் செய்யக்கூடிய பணிகளை பற்றியும் குறிப்பிட்டிருந்தேன். இந்த குறிப்புகள் மூலமாக சொல்ல வர்ற செய்தி என்ன அப்படின்னா, இந்த நூல்களில் இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, குறிப்பாக காமிகாகமம் போன்ற சைவ ஆகமங்கள் எழுதப்பட்ட காலம் அப்படின்னு பார்க்கும்போது 6லிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சொல்லப்படலாம். 6லிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை பக்தி இலக்கிய காலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சமயத்தில் தான் இந்த ஆகம நூல்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. அப்போவே இந்த பொட்டு கட்டுறது பெண்களுக்கு, அதுவும் சிறுமிகளுக்கு கோயிலை சார்ந்து பொட்டு கட்டும் வழக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல இந்த காமிகாகமம் அப்படிங்கிற ஆகம நூலிலிருந்து தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அதே காலங்களில் அல்லது அதற்கு முந்தின காலங்களில் எழுதப்பட்ட நூல்கள்லையும் இதற்கான குறிப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு தேவாரத்தில் நம்ம சுந்தரர் இருக்கார் இல்லையா, சுந்தரரோட தேவாரம் பறவை நாச்சியார் அப்படிங்கிற ஒரு ருத்ர கனியை பற்றி பேசுது. அதே மாதிரி திருவிளையாடற் புராணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருவிளையாடற் புராணத்துலேயும் இதற்கான தரவுகள் இருக்குது. முத்து தாண்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு ஐயா இருந்திருக்காங்க. அவங்க காலத்துலேயும் இந்த ருத்ர கணிகையை பற்றி அவரோட வாழ்க்கை வரலாறு பேசுது. அதனால் இந்த ஒரு பொய்யான ஒரு செய்தி இன்றைய காணொலிகளை நிறைய பார்க்க முடியுது. குறிப்பாக விஜயநகர பேரரசுக்கு அப்புறம்தான் தேவதாசிங்கிற ஒரு முறை வந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரம் ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு. உதாரணத்துக்கு தேவரடியார்கள் அப்படிங்கிற ஒரு தமிழுக்கு ஒரு சரியான ஒரு வடமொழி சொல்லு தான் தேவதாசிங்கிறது. இந்த தேவதாசிங்கிற முறை அல்லது இந்த தேவரடியார்கள் அப்படிங்கிற ஒரு முறை ரொம்ப வருஷமாகவே இருக்குது. அதுவும் ரொம்ப பழமையான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. காரணம் என்னென்னா, ஆகமங்கள்லேருந்து புராணங்கள்லேருந்து ஸ்தல புராணங்கள்லேருந்து இந்த பரத்தையர்கள் வீதி, அப்புறம் தாசிகளோட வீதி அப்படிங்கிற விஷயம் ஆகமங்களில் குறிப்பு இருக்குது, சிற்பசாஸ்திர நூல்களில் குறிப்பு இருக்குது, அப்புறம் வந்து வாஸ்து சாஸ்திர நூல்கள் இருக்குல்ல, அங்கேயும் குறிப்பு இருக்குது. ஒரு கிராமம் ஒரு அமையுது அப்படின்னா அந்த கிராமத்தில் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய வீதிகளில் ஒரு வீதியோட பேர் தான் பரத்தேர் வீதின்னு இருக்குது, தாசிகளோட வீதின்னே இருக்குது. அதனால் அந்த காலத்தில் வந்து இதுக்கு வந்து முக்கியத்துவம் அப்படிங்கிறத விட இது வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. அதனால் இந்த ஒரு பேரரசுக்கு அப்புறம்தான் இப்படியான ஒரு முறை வந்தது. இவங்க வந்து கோயிலில் ரொம்ப புனிதமான வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவங்கள எல்லாமே வந்து தாசிகளாக மாற்றப்பட்டாங்கங்கிற ஒரு பொய்யான செய்தி இருக்குது இல்லையா? அது வந்து அது முற்றிலும் தவறான ஒரு செய்தியாக இருக்குது. வரலாற்று அடிப்படையில் பார்க்கும்போதும், கல்வெட்டு சான்றுகள் அடிப்படையில் பார்க்கும்போதும், நூல்கள் இலக்கியம் சான்றுகள் பார்க்கும்போதும் இதில் வந்து ரொம்ப தெளிவான இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆகமங்கள் வழியாக அதுக்கான ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சான்று. இதற்கு மீறி இதற்கு தேடுதல் இருக்கிறவங்க படிக்கக்கூடிய நூல்கள்னு சில நூல்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன். முக்கியமாக வந்து தமிழகத்தில் தேவதாசிகள் அப்படிங்கிற ஒரு நூல், அது வந்து முனைவர் கே. சதாசிவன் அவர்கள் எழுந்தது ஆங்கிலத்தில். அதை வந்து தமிழில் மொழிபெயர்த்த நூல் வந்து கிடைக்கிது. கமலாலயன் அப்படிங்கிறவர் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த நூல் வந்து மிக சமீபத்தில் வந்த ஒரு நூல், 10-15 வருஷத்துக்குள்ளே வந்த நூல். அப்புறம் வந்து யாழ்ப்பாண சமயநிலை, இது வந்து ஆறுமுக நாவலரோட நூல். அதில் வந்து இந்த ருத்ர கணிகையை பற்றியெல்லாம் குறிப்புகள் இருக்குது. அவங்க வந்து எப்படி துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க கோயில்களில், இந்த அங்கே வேலை பார்க்குற அந்த அர்ச்சகர்லேருந்து சிவாச்சாரியார்லேருந்து அவங்களால இவங்க வந்து எந்த அளவுக்கு அந்த கோயில் வந்து இவங்களால மோசமான ஒரு நிலையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆறுமுக நாவலர் வந்து தன்னோட நூலில் குறிப்பிடுறாரு. அதே மாதிரி சிவ தர்மோத்தரம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து சைவ சித்தாந்த நூல்லையும் இதற்கான குறிப்புகள் இருக்குது. அதை தாண்டி ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலரோட சரித்திரம் கே. கனகரத்ன உபாத்தியாயர் எழுதின ஒரு நூல் 1882 வெளிவந்த நூல், இதுலேயும் அதை பற்றியான ஒரு குறிப்புகள் இருக்குது. முத்துத்தாண்டவர், அதாவது 1525லேருந்து 1600 வரைக்கும் இருந்த ஒரு தமிழ் பெரியவர். நம்ம வந்து மும்மூர்த்திகள்னு இசைக்கு வந்து சொல்லக்கூடியவங்க. அதில் வந்து அருணாச்சல கவிராயர் இருக்கார், மாரிமுத்தா பிள்ளைன்னு இருக்கார், அதுக்கு அடுத்து வந்து முத்துத்தாண்டவர் இருக்கார். இந்த வரிசையில் வர்ற அந்த தமிழிசை சார்ந்த ஒரு ஐயாவோட சரித்திர நூல்களையும் இந்த ருத்ர கணிகையை பற்றி குறிப்பு இருக்குது. அவங்களோட சொந்த ஊர்லேயே வந்து இருந்த ஒரு சிவபாக்கியம் அப்படிங்கிற ஒரு ருத்ர கணியை பற்றி குறிப்பு இருக்குது. அப்புறம் தியாகராஜ சுவாமிகள், அதை நம்ம சொன்ன அதான் அந்த மும்மூர்த்திகள்னு சொல்லி இவங்க வடமொழியில் இருக்கக்கூடியவங்க கிளைம் பண்ணுற ஒரு மும்மூர்த்திகள் இருக்காங்க. தியாகராஜ சுவாமிகள், முத்துசாமி தீட்சிதர், அப்புறம் சியாமல சாஸ்திரிகள்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு மாதிரி அதுக்கு முந்தினவங்க தான் இந்த முத்து தாண்டவர். அதே மாதிரி அருணாச்சல கவிராயரும் அந்த மாரிமுத்தா பிள்ளை. அப்புறம் சேரமான் நாயனார் அவர் எழுதின ஒரு நூல் என்ன அப்படின்னா திருக்கைலாய ஞான உலா அப்படின்னு சொல்லி ஒரு நூல். இதை வந்து முருகேச நாயகர் அப்படிங்கிறவர் வந்து 1936 நூலாக வெளியிட்டிருக்கார். அதில் வந்து ஒரு குறிப்பு சொல்கிறார். வீதி அப்படின்னாலே என்ன அப்படின்னா அந்த ருத்ர கணிகையர்கள் இருக்கக்கூடிய இடம்தான் வீதிங்கிற ஒரு குறிப்பு அதில் எழுதியிருக்கிறார். அப்புறம் வந்து தேவரடியார் அப்படிங்கிற தலைப்பில் கவிஞர் வெண்ணிலா அவர்கள் எழுதின நூல் 2018 வந்த ஒரு நூல். அதுலேயும் நிறையா குறிப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து சொல்ல வேண்டியது என்னென்னா, இது வந்து காலங்காலமாக இருந்திருக்கு. அவங்களுக்கான ஒரு இடம் அப்படிங்கிறது வந்து வரலாற்றுலன்னு பார்க்கும்போது அவங்கள வந்து எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் நடந்திருக்குதே தவிர அவங்கள வந்து மிகைப்படுத்தி புனிதப்படுத்தி அவங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த இடம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விதமாக நம்மளால் எடுத்துக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து சமூகத்தில் அதுவும் புரையோடி போயிருந்திருக்கு. அதுக்கு வந்து சிலப்பதிகாரத்துலேருந்து நம்ம சொல்ல முடியும். மணிமேகலையோட சரித்திரம் அல்லது அந்த மாதவியோட சரித்திரத்துலேருந்து சொல்ல முடியும், ஆடல் மகளிர் அப்படின்னு பார்க்கும்போது. அதனால் அது தொன்று தொட்டு இருந்த ஒரு வழக்கமாக தான் இருந்திருக்கு. அதை வந்து திடீர்னு புனிதப்படுத்தி அதுக்கப்புறம் திடீர்னு அதை வந்து <laughs> தாசிங்கிற நிலைமைக்கு அதை கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சரித்திரத்தில் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.